வணக்கம். இன்னைக்கு நாம 1 கொரிந்தியர் அதோட 2ஆம் அதிகாரத்தை பத்தி பேசுற ஒரு விளக்க உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல மனித அறிவுக்கு எட்டாத பரிசுத்த ஆவியானவர் மூலமா மட்டும் வெளிப்படுற ஒரு விசேஷ ஞானத்தை பத்தி பவுல் பேசுறதா இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா, இந்த ஆவிக்குரிய ஞானம்னா என்ன, அது ஏன் மனுஷ அறிவை விட ரொம்ப மேலானதுன்னு பவுல் நினைச்சாரு. இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். வாங்க பார்க்கலாம்.
நிச்சயமா. இதுல முக்கியமா சொல்ற கருத்து என்னன்னா, கடவுளோட ஞானத்தை நம்ம மனுஷ மூளைய வச்சு மட்டும் புரிஞ்சுக்க முடியாது.
ஓஹோ.
அது பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான் நமக்கு வெளிப்படும். இது அந்த காலத்துல குறிப்பா தத்துவம், பேச்சு இதெல்லாம் பெருசா மதிக்கப்பட்ட கொரிந்து நகரத்துல ஒரு பெரிய சவாலாவே இருந்திருக்கும்.
ஆமா இல்லையா?
இந்த ஆய்வுல பவுல் கொரிந்துக்கு மொத தடவை போனதை பத்தி சொல்றாங்க இல்லையா, வசனங்கள் 1ல இருந்து 5 வரைக்கும்.
ஆமா.
பயத்தோட நடுக்கத்தோட சிலுவையில அறையப்பட்ட கிறிஸ்துவ மட்டும்தான் மையமா வச்சு பேசினதா சொல்றாங்க. இது ஏன் அந்த ஊர்ல பேச்சுக்கு அவ்வளோ மதிப்பு இருந்தோம்?
அது ஒரு நல்ல கேள்வி. பவுல் வேணும்னே மனுஷங்களோட பேச்சாற்றலையோ இல்ல அவங்களோட ஞானத்தையோ சார்ந்து இருக்க வேணான்னு முடிவு பண்ணாரு.
ஓ, அப்படியா?
ஆமா. ஏன்னா நற்செய்தியோட உண்மையான சக்தி அது பேச்சழகுல இல்ல, அது பரிசுத்த ஆவியோட வல்லமையில தான் இருக்குன்னு காட்ட நினைச்சாரு.
சரி சரி.
அப்பதான் விசுவாசம் மனுஷ திறமையில இல்லாம கடவுள் மேல உறுதியா நிக்கும்னு அவர் நம்பினாரு. கிரேக்கர்கள் எதிர்பார்த்ததுக்கு இது எக்தம் உல்டா இல்லையா?
ஆமா, முற்றிலும் மாறுபட்டிருக்கு.
அப்புறம்
இரகசிய ஞானம்னு ஒன்னு சொல்றாங்களே, வசனங்கள் 6ல இருந்து 9. இந்த உலக ஞானம் சீக்கிரம் அழிஞ்சிடும். ஆனா தேவனுடைய ஞானம் ரகசியமானது, அது நமக்காக யுகங்களுக்கு முன்னாடியே குறிக்கப்பட்டதுன்னு இது வேறுபடுத்துது.
சரிதான்.
சுவாரஸ்யமா உலகத் தலைவர்கள் இதை தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சிருந்தா கிறிஸ்துவ சிலுவையில அறைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு கூட சொல்லுது. இது ரொம்ப ஆழமான விஷயமா தெரியுது.
ஆமா, ரொம்ப ஆழமானது. இந்த ஞானம்ங்கிறது கிறிஸ்து மூலமா நமக்கு கிடைக்கிற ரட்சிப்பு. இது கடவுளோட ஒரு திட்டம்.
திட்டம்.
உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே இது மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் உலகம் சிலுவை மரணத்தை ஒரு முட்டாள்தனமா பார்த்துச்சு. ஆனா அதுதான் இந்த தெய்வீக ஞானத்தோட மையப்புள்ளியே.
ஓஹோ.
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, உண்மையான ஞானம் இந்த உலக அதிகார கட்டமைப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு.
சரி, இந்த ஞானம் உலகத் தலைவர்களுக்கே புரியலனா ஒரு சாதாரண விசுவாசிக்கு இது எப்படி புரியும்? அத பத்தி இந்த ஆய்வு என்ன சொல்லுது?
அதுக்குதான் அடுத்த பகுதி வருது, வசனங்கள் 10-13. இங்க பரிசுத்த ஆவியோட பங்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. ஆவியானவர் எல்லாத்தையும் ஆராயிறாரு. ஏன் கடவுளோட மிக ஆழமான எண்ணங்களை கூட ஆராய்ந்து விசுவாசிகளுக்கு வெளிப்படுத்துறாரு.
அப்படியா?
ஒரு மனுஷனோட மனசுல என்ன இருக்குன்னு அவனுக்கு மட்டும்தானே தெரியும். அதே மாதிரி கடவுளோட எண்ணங்களை கடவுளோட ஆவிக்கு மட்டும்தான் தெரியும்.
புரியுது.
கடவுள் நமக்கு இலவசமா கொடுத்திருக்கிற அந்த பரிசுகளை, அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம உலகத்தோட ஆவிய பெறாம தேவண்டமிருந்து வர்ற ஆவிய பெற்றிருக்கோம்னு இது சொல்லுது. இது வெறும் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல.
அப்போ இது ஆவிக்குரிய ஒரு அனுபவம்.
கரெக்ட். இது ஒரு ஆவிக்குரிய அனுபவம். ஆவிக்குரிய உண்மைகளை புரிஞ்சிக்க ஆவிக்குரிய பார்வை வேணும்.
ஓகே, இதுதான் ஆவிக்குரியவனுக்கும் இயற்கையான மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசத்துக்கு கொண்டு வருது இல்லையா? வசனங்கள் 14, 16.
ஆமா, சரியா சொன்னீங்க. இயற்கையான மனுஷன் யாருன்னா அவன் பரிசுத்த ஆவியோட உதவி இல்லாம தன்னோட அறிவு, புலன்கள் இத மட்டும் நம்பி இருக்கிறவன்.
சரி.
அவனுக்கு இந்த ஆவிக்குரிய விஷயங்கள்லாம் ஒரு பைத்தியக்காரத்தன மாதிரி தெரியும். அவனால அத பகுத்தறிய முடியாது. ஆனா ஆவியானவரோட வழிநடத்துதல்ல இருக்கிற ஆவிக்குரியவன் அவனால இந்த தெய்வீக உண்மைகளை புரிஞ்சுக்கவும் முடியும், மதிக்கவும் முடியும்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்போ நாம உண்மையை எப்படி பார்க்கறோங்கிறதுல பெரிய வித்தியாசம் இருக்கு.
நிச்சயமா, நம்ம பார்வை கண்ணோட்டத்தை பொறுத்தது அது.
கடைசியா நாமோ கிறிஸ்துவின் சிந்தையை உடையவர்கள் அப்படின்னு ஒரு பலமான வாக்கியத்தோட முடியுது. அப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இது என்ன அர்த்தம் தருதுன்னா,
இது ஒரு தெய்வீக பார்வை, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கறத குறிக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா. ஆஹா, 1 கொரிந்தியர் 2 பத்தின இந்த ஆய்வை நாம இப்ப பார்த்தோம். இதுல முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உண்மையான ஞானம்ங்கிறது மனுஷ அறிவில்ல, அது ஆவியானவர் கொடுக்கிற வெளிப்பாடு. இந்த இரகசிய ஞானம் கிறிஸ்துவ மையமா கொண்டது. பரிசுத்த ஆவிதான் இதை புரிஞ்சுக்க நமக்கு உதவுறாரு. அதனால விசுவாசிகள் கிறிஸ்துவின் சிந்தையை உடையவர்களா இருக்காங்க.
சுருக்கமா சொன்னா, கடவுளை பத்தின உண்மையான புரிதல் மனுஷ முயற்சியால மட்டும் வராது, அதுக்கு ஆவிக்குரிய ஒரு உள்நோக்கு வேணுங்கிறத இந்த ஆய்வு நமக்கு நினைவுபடுத்துது. இது அறிவை விட ஒரு ஆழமான உறவையும் வெளிப்பாட்டையும் சார்ந்தது.
சரி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆய்வு சொல்ற மாதிரி விசுவாசிகள் நிஜமாவே கிறிஸ்துவின் சிந்தைய உடையவர்களா இருந்தா அது ஒருத்தரோட தினசரி முடிவுகள், அவங்களோட எண்ணங்கள், அவங்க உலகத்தை பார்க்கிற விதம், இதெல்லாம் நடைமுறையில எப்படி மாத்தும்? இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.